பொங்கலுக்கு வீடு க்ளீனிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்னு, ஒரே டஸ்ட்டு தான். அதெல்லாம் முடிச்சுட்டு ரூம்லேருந்து ஆரம்பிக்கிறோம். ஃபேனு எல்லாம் க்ளீன் பண்ணணும். ஆரம்பிச்சிடலாமா? ஃபேன்லாம் ஓவர் டஸ்ட்டுப்பா. ஆ எல்லாம் தேவையில்லாத பொருள்லாம் நிறையா அடிக்கடிக்க வச்சுட்ருக்கோம். எப்போதுமே வீட்டை அப்பப்போ க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணுறதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது டஸ்ட்லாம். டஸ்ட்லாம் அப்படியே தான் இருக்கும், இருந்தாலும் திங்ஸ் ஆனால் சேர்ந்துக்கிட்டே தான் போகுது. இது பழைய சிடி பாக்ஸ், சிடிலாம் இருக்குது. ஆ இதெல்லாம் கை பார்த்து தூக்கி போடணும். இதெல்லாம் இப்போ யூஸ் இல்லை. இது கேரளா போனப்போ வாங்கின கொடை. மழை காலத்தை தவிர மற்ற காலத்தில் அப்படி தூசி படிஞ்சு போய் எப்படி கிடக்கு பாருங்கள். Unwanted empty box. இதெல்லாம் ஒய்ஃப்ட்ட தேவையா என்னன்னு கேட்டுட்டு தூக்கி போட வேண்டியதான். இதெல்லாம் தேவையில்லாமல் அடசை கட்டி வச்சுக்கிட்டே இருக்கும். இது பிளாஸ்டிக் ஜாமான் கார்லேருந்து எடுத்தது. அதெல்லாம் தூக்கி போடுறது தான், பார்த்துட்டு தூக்கி போடணும். ஆ எங்கள் ஃபோட்டோ ஃப்ரேமில் பண்ணி மாட்டணும். பின்னாடி இருக்கிற இந்த ஸ்க்ரூ உடஞ்சிருச்சு, தனியாக வந்துருச்சு. ஃபோட்டோஷாப் கடையில் கொடுத்து ரெடி பண்ணிட்டு தான் போடணும். அதனால் இன்னும் கவர்லேயே கட்டப்பையிலே வச்சு அப்படியே வச்சுருக்குறோம். இந்த ரூமு க்ளோஸ் பண்ணியே தான் வச்சுருப்போம். ஆனாலும் எவ்வளோ டஸ்ட்டு. ஏசியும் போடுறதில்ல, ரெண்டு மாதமாக ஏசியும் போடுறது கிடையாது. ஆனாலும் இவ்வளோ டஸ்ட் இருக்குது. பான்ஸு பவுட்ரு இதில் சுற்றி சுற்றி வச்சுருக்கோம். Expiry date twenty four manufacture. முக்கால்வாசி எந்த பொருள் வாங்கினாலும் மோஸ்ட்லி எக்ஸ்பைரி டேட்லாம் பார்த்து வாங்குங்க. சீக்கிரம் எக்ஸ்பைரி ஆகிற ப்ராடக்ட்லாம் இப்போலாம் நிறையா விற்கிறாங்க. எத்தனை பேர் பார்த்து வாங்குறீங்கன்னு தெரில, பார்த்து வாங்குங்க, அதுதான் நல்லது. பெஸ்ட்டு பிஃபோர் எங்கே போட்டிருக்காங்க? இதுக்கு ஒரு பையை வச்சு தனியாக வச்சு வச்சு பேக் பண்ணி வச்சு இங்கே கிடக்கிறதே தெரியல. இதில் இருக்கிறது பூரா என்னோடய ஆல்பம். என்னோடய சின்ன வயசு எங்கள் அப்பா அம்மாவோடது, என்னோடது, எங்கள் அக்காவோடது, என் ஒய்ஃபோடது, எல்லாரோட ஆல்பமும் இது உள்ளே இருக்குது.
இது எங்கள் கல்யாண ஆல்பம், எங்கள் ஒய்ஃப் என்னோட கல்யாண ஆல்பம். கந்த கோல நிலமையில எப்படி டஸ்ட் ஆகி போய் கிடக்கு பாருங்க. இதெல்லாம் எங்கேயாவது கரெக்டாக எடுத்து வைக்கணும். ஓகே, இதில் ஒன்றும் இல்லை. இது பழைய டைரி அட்டை, இது குப்பை. இது பாப்பா கேட்டு கேட்டு வாங்கின பேகு. இதெல்லாம் மூணு வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஸ்ப்ரே. இது இப்போ ரீசெண்டாக வாங்கினது. இது காலியாக போதேன்னு இதை வாங்கினோம். இது என்னோட சின்ன வயசில் எடுத்த ஃபிலிம்மு, எல்லாம் காலி ஆயிடுச்சு. இது இப்போ யூஸ் இருக்காது. தேவையில்லாத டஸ்ட்டு தான்ப்பா நிறையா இருக்கு. இந்த கிளிப்லாம் கேட்கணும், யூஸ் பண்ணுறாங்களா இல்லை தூக்கி போட போகிறாங்களான்னு. பார்த்தீங்களா, ஒரு முடிச்சு முடிச்சே வச்சு வச்சுருக்காங்க. என்னென்னு பிரித்து பார்ப்போம் கீழே உட்காந்து அப்புறமா. ஒத்த வளையல், க்ளீன் பண்ணுற சொல்யூஷன், கிளாஸ் பாட்டில் போல் இருக்கு. சீப்பு. அது சரி, இந்த பாக்ஸில் சில காஸ்மெட்டிக்ஸ் அப்படியே இருக்குது. இதெல்லாம் இப்போ திரும்ப வாங்கியிருக்கோம், காலி ஆயிடுச்சுன்னு நினச்சி திரும்ப வாங்கியிருக்கோம். ஆனால் இதில் ஒரு செட்டு இருக்குது. இதெல்லாம் வேஸ்ட்டு, குப்பை பிளாஸ்டிக்கில் போட்டுடணும். இதையுமே ஒரு செட்டெல்லாம் கிளியர் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். பா, பொங்கல் க்ளீனிங்னு வந்துட்டால் மொத்தமாக க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது சரி, இங்கே ஒரு குட் நைட் லிக்விட் வாங்கினது இங்கே இருக்குது. க்ளீன் பண்ணும்போது தான் எல்லாம் தெரியுது. லிக்விட் இல்லைன்னு சொல்லிட்டு புதுசு அப்பப்போ வாங்கிட்டு தான் இருக்கோம். எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சாச்சு.
அம்மா, நான் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, தூசி அடிக்கும். வா போலாம்.
காயத்ரி, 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 ஏ காயத்ரி, ம். என்னது இது?
புடுங்கிட்டு வா. வேற எடுத்து போடு.
பாப்பா.
எதுக்கு இப்ப சாப்பிடுற? கொக்கி அவங்க பண்ண மாட்டாங்க. கேட்க மாட்டியா?
இதெல்லாம் இருக்கு. போதுமாது. போதுமாது.
ம்
ஆ, நான் கட்டி நிற்கவா?
சரி, எடுத்துக்க எடுத்துக்க. பாப்பா அம்மாட்ட போய் அப்பாவுக்கு ஒரு மாஸ்க் வாங்கிக்கோ.
கண்டிப்பா வாங்கிட்டு வரேன்.
போ, இதையும் எடுத்து போ. இதையும் எடுத்து போ.
இந்தாப்பா மாஸ்க்கு.
ம்.
பேக் எங்கன்னு தெரியல மாஸ்க்.
ஆ.